வணக்கம் அன்பான கன்னிராசி நேயர்களுக்கு அக்டோபர் மாத ராசி பலன் ஒன்று பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புதன்கிழமை விசுவாச வருடத்திய மாத பலன்களிலே வளர்பிறை திதி நவமி திதியில் மாதம் என்பது புதன்கிழமையில் பிறக்க இருக்கின்ற இந்த மாதத்தில் முற்பகுதியிலே மாதத்தில் முதல் நாள் சரஸ்வதி பூஜை என்று சொல்லக்கூடிய ஆயுத பூஜையும் நடைபெற இருக்கின்றது. இந்த மாதங்களிலே உங்களுக்கு ராசிநாதன் ராசியிலேயே இருக்கின்றார். மாதத்தில் மூன்றாம் தேதி இரண்டாம் இடத்திலே பயிற்சியாக போகின்றார். அக்டோபர் மாதம் மூன்றாம் தேதி. அக்டோபர் மாதம் இருபத்தி எட்டாம் தேதி செவ்வாய் பகவான் மூணு எட்டு கூடையவர் பயிற்சியாக இருக்கின்றார். அவர் மூன்றாம் இடத்துக்கு இரண்டாம் இடத்திலே துலாம் ராசியில் இருந்து கொண்டிருந்த செவ்வாய் மாதத்தில் இருபத்தி எட்டாம் தேதி மூன்றாம் இடத்திலே பயிற்சியாக இருக்கின்றது. பனிரெண்டாம் இடத்திலே இரண்டு ஒன்பது என்று சொல்லக்கூடிய பாக்கியாதிபதி இந்த மாதம் பத்தாம் தேதியிலிருந்து உங்களுடைய கன்னி ராசியிலே பயிற்சியாக இருக்கின்றார். கேது பகவான் பன்னிரெண்டாம் இடத்திலேயும் கன்னி ராசிக்கு ஆறாம் இடத்திலே ராகு பகவான், ஏழாம் இடத்திலே ஐந்து ஆறு கூடையவர் சனி பகவான் வக்ரகிதியிலும் பத்தாம் இடத்திலே குரு பகவான் இருக்கின்றது. கிரகங்களின் இயல்பாக கிரகங்கள் இருக்கக்கூடிய ராசி இந்த பத்தாம் இடத்தில் இருந்து கொண்டிருந்த நாலு ஏழு கூடையவர் குரு பகவான் இந்த மாதம் பதினேழாம் தேதி உங்களுடைய பதினோராம் இடத்திற்கு மிதுன ராசியிலிருந்து குரு பகவான் கடக ராசிக்கு பயிற்சியாக இருக்கின்றார். தற்பொழுது உங்களது மாதத்தில் முற்பகுதியிலும் பிற்பகுதியிலும் கிரகங்களின் இயல்புகள் என்பது அற்புத யோக பலன்களை கொடுக்கின்ற ஒரு வகையிலே இந்த மாதம் என்பது மாதம் அக்டோபர் மாதம் இருபத்தி ஓராம் தேதி என்பது திதி தர்ப்பணங்கள் என்பது நடைபெறுகின்றது. அக்டோபர் மாதம் இருபத்தி ஓராம் தேதி ஐப்பசி மாதத்திற்கு நான்காம் தேதி செவ்வாய்க்கிழமையில் திதி தர்ப்பணம் செய்யக்கூடியவர்கள் கண்டிப்பாக முன்னோர்களை நினைவு கூர்ந்து நீங்கள் செய்ய விருப்பமுள்ள ஆர்வம் உள்ளவர்கள் செய்து கொள்ளலாம். உங்களுக்கு முன்னோர்களில் ஆசீர்வாதம் கிடைக்கும். அந்த வகையிலே கிரகங்கள் உங்களுக்கு கன்னி ராசிக்கார நேர்களுக்கு மாதத்திலே ரெண்டு ஒன்பது கூடியவர் உங்களுக்கு மாதம் முழுக்க உங்களுக்கு நீச்ச பங்க ராஜயோகத்திலே இருக்க போகின்றார். ராசிநாதன் புதனும் ஒன்றாம் இடமும் இரண்டாம் இடமும் பரிவர்த்தனை. இது மிகவும் அற்புத யோகத்தை இந்த மாதங்களிலே உங்களுக்கு வாரி வழங்கப் போகின்றது. நாலாம் இடத்ததிபதி என்று சொல்லக்கூடியவர் வீடு வாசன சொத்து சுகங்களை குறிக்கக்கூடிய குரு பகவானும் ஏழாம் இடத்ததிபதியும் குரு பகவான் பத்தாம் இடத்திலே தொழில் சாணத்திலிருந்து நாலாம் இடத்தை பார்த்து கொண்டிருந்தார். அவருடைய பார்வை இந்த மாதத்தில் பதினேழாம் தேதியிலிருந்து பதினோராம் இடத்திலே வரப்போகின்றது. பதினோராம் இடத்திலிருந்து குருவின் அனுக்கிரகம் ஐந்தாம் இடத்திலே கிடைக்கப் போகின்றது. மட்டுமல்லாது கன்னி ராசிக்கு ஏழாம் இடத்தையும் ஏழுக்குடையவர் பார்க்க இருக்கின்றார். ராபசானத்தில் இருந்து ஆசை அபிலாசை என்று சொல்லக்கூடிய இதனால் வரையில் நிறைவேறாத ஆசைகள் கூட இந்த மாதங்களிலே உங்களுக்கு நிறைவேறக்கூடிய அற்புதம் என்பது உங்களுடைய ஆசை அபிலாசைகளிலே இந்த பதினோராம் இடத்ததிபதி என்று சொல்லக்கூடிய கேந்திர ஸ்தானங்களிலே சந்திர பகவான் நாலாம் இடத்திலே இருந்து இந்த மாதம் பிறக்கின்றது. நவமி திதி என்று ஒன்பதாம் இடத்தை பற்றி சொல்லக்கூடிய உயர்ந்த யோகங்களையும் வளர்ப்பிறை திதியிலும் என்று சொல்லக்கூடிய ஒரு காரியங்கள் வளர்ப்பிறையில் செய்கின்ற பொழுது அது வளர்ந்துக்கிட்டே இருக்கும். இந்த பணங்கள் பொருளாதாரம் சம்பந்தப்பட்ட யோக பலன்களை கொடுக்கின்ற காரியங்கள் இந்த வளர்ப்பிறை திதியிலே செய்து கொள்ளலாம். அந்த வகையில் இந்த வளர்ப்பிறை திதி என்பது மிகவும் யோகத்தை கொடுக்கக்கூடிய ஒரு திதியிலே இந்த லாபாதிபதியும் கேந்திர ஸ்தானங்களிலே அமையப்பெற்ற இந்த மாதம் என்பது சந்திரனும் குருவும் ஒன்றுக்கொன்று பார்க்க செய்கின்ற ஒரு அற்புதம். லாப சாணாதிபதி குருவும் குரு பகவானும் சந்திர பகவானும் பார்க்க அமைய பெற்ற ஒரு மாதம் மட்டும் மட்டுமல்லாது சர சரஸ்வதியின் அருள் கடாட்சம், சரஸ்வதி பூஜை என்று சொல்லக்கூடிய நாம் செய்யக்கூடிய ஒவ்வொருவரின் தொழில்களை யோகத்தையும் அந்த தொழில்களிலே அந்த தொழில்களை நினைவு கூர்ந்து அதை நம்ம கடவுள்களை வணங்கும் போது கண்டிப்பாக அது நம்மளுக்கு செய்யும் தொழிலே தெய்வம் என்று சொல்வார்கள். அந்த செய்யும் அவரவர் செய்யக்கூடிய தொழில்களுக்கு தெய்வத்தை பிரார்த்திக்கக்கூடிய ஒரு அற்புத ஆராதனை நாள் என்பது இந்த மாதத்தில் முற்பகுதியில் கிடைக்கப்பெறுகின்ற மிகவும் அற்புதமான ஒரு யோக மாதம் என்றால் இந்த பத்தாவது மாதம் அக்டோபர் மாதம் என்பது புதன்கிழமையிலே புத்திகாரகன் தன வாக்கு குடும்ப ஸ்தானத்திலே அமையப்பெற்று இரண்டு ஒன்பது பாக்கியாதிபதி உங்களுக்கு ராசியிலே அமையப்பெறுகின்ற அற்புத யோக பலன்களில் இதுநாள் வரையில் கணவன் மனைவி கூட்டாளி நண்பர் உறவினர்களிலே த தடை தாமதங்கள் ஏமாற்றங்கள் இருந்தவர்களுக்கும் இந்த வரன்கள் அமையாதவர்களுக்கு வரன் கிடைக்கப்பெறுகின்றது. உங்களுடைய ஆசை அபிலாசை என்று சொல்லக்கூடிய பஞ்சம சாணத்திலே பூர்வ புண்ணிய சாணம் குலதெய்வங்களின் அருள் கிடைக்காதவர்களுக்கு கிடைக்கப்பெறுகின்றது. வெளிநாடு வெளியூர் செல்லாதவர்கள் கிடைக்கக்கூடிய ஒரு யோகங்களை உங்களுடைய பஞ்சம சாணத்திலே உங்களுக்கு ஐந்தாம் இடம் என்று சொல்லக்கூடிய ஸ்தானமே பத்தாம் இடமாக மாறுகின்ற ஒரு அற்புதம். சரராசி ஐந்தாம் இடம். குழந்தைகள் மிகவும் சுறுசுறுப்பாகவும் நல்லதொரு யோக பலன்களையும் கொடுக்கக்கூடிய ஒரு கன்னிராசிக்கார நேயர்களுக்கு இந்த குரு பகவானுடைய அனுக்கிரகம் ஐந்தாம் இடத்திலே கிடைக்கப்பெறுகின்றது. மட்டுமல்ல, உங்களுடைய அவருடைய பதினோராம் இடத்தில் இருந்து உங்களுடைய மூன்றாம் இடத்தை ஐந்தாவது பார்வையாக குரு பகவான் பார்க்க இருக்கின்ற அற்புதம். முயற்சிகளிலே எடுத்த வேகத்தில் செய்கின்ற ஒரு அற்புதம் என்பது மூணு எட்டு கூடையவர் இரண்டாம் இடத்தில் இருந்து உங்களுடைய எட்டாம் இடத்தை பார்க்கின்றார். எட்டாம் இடத்தை எட்டு கூடையவர் பார்க்கின்றது மட்டுமல்ல, இங்கே சூரிய பகவான் என்று சொல்லக்கூடியவர் இந்த மாதம் பதினெட்டாம் தேதி என்பது மூன்றாம் இடத்திலே பயிற்சியாக இருக்கின்றார். இங்கே சூரிய பகவான் பன்னிரெண்டு கூடையர் நீச்சமாக இருக்கின்ற பொழுது கண்டிப்பாக இது நாள் வரையில் கிடைக்காத பொருளாதார சம்பந்தப்பட்ட குடுக்கல் வாங்கல்களிலே தடை தாமதம் ஏமாற்றம் வம்பு வழக்குகள் இருந்தவர்களுக்கும் ஒரு அற்புத உயர்வுகளை இந்த அக்டோபர் மாதம் என்பது உங்களுக்கு கிடைக்கப்பெறுகின்றது. பிரயாணங்களிலே செல்லக்கூடியதற்கு வெளிநாடு வெளியூர் செல்லக்கூடியவர்கள் செல்லக்கூடிய ஒரு அற்புத யோக பலன்களை ஆன்மீக சம்பந்தப்பட்ட பேச்சுவார்த்தைகளின் முடிவு தெய்வங்களின் அருள் கடாட்சம் கிடைக்கப்பெறுகின்றது. ஐந்தாம் இடத்ததிபதி ஐந்துக்கு மூன்றிலே உங்களுக்கு கேந்திர ஸ்தானங்களில் இருந்து இந்த சனி பகவான் பத்தாம் இடத்தை உங்களுக்கு நாலாம் இடத்தை பார்க்கின்றது. இந்த நாலாம் இடம் என்பது வீடு வாசல் சொத்து சுகங்கள் என்று சொல்லக்கூடிய இந்த மாதத்தில் முற்பகுதியில் சனி சூரியனின் தொடர்பு நாலாம் இடத்திலே கிடைக்கப்பெறுகின்றது. மட்டுமல்லாதது நாலுக்குடையவர் நாலாம் இடத்திலே கிடைக்கின்றார். நாலாம் இடத்திலே கிடைக்கப்பெறுகின்ற ஒரு அற்புதம். ஐந்தாம் இடத்தையும் அடுத்து குரு பகவான் பார்க்க இருக்கின்றார். நாலாம் இடம் ஐந்தாம் இடம் குரு பகவானுடைய அனுகிரகம் மட்டுமல்ல, ஏழாம் இடத்திலே குரு சுக்கிரனுடைய தொடர்பு இந்த மாதங்களிலே கிடைக்க இருக்கின்றது. அப்போ வரன் கிடைக்காதவர்களுக்கு வரன் கிடைக்கப்பெறுகின்றது. உறவினர்கள் நண்பர்களின் அன்பு ஆதரவுகள் கிடைக்கப்பெறுகின்றது. வெளிநாடு வெளியூர் செல்லக்கூடிய அந்நிய தேசங்களுக்கு சென்று வருகின்றதற்கும் ஒரு அற்புத யோக பலன்களை கிடைக்கப்பெறுகின்ற ஒரு மாதமாக கிரகங்களின் பெயர்ச்சி என்பது இரண்டாம் இடத்திலே செவ்வாய் புதன் சூரியன் என்று சொல்லக்கூடிய மூன்று கிரகங்களும் தனவாக்கு குடும்பஸ்தானத்திலிருந்து எட்டாம் இடத்தை பார்க்க இருக்கின்றது. அப்ப சுப விசேஷங்கள் சுப நிகழ்வுகள் நடத்தக்கூடிய ஒரு அற்புதம். கொடுக்கல் வாங்கல்களிலே நல்லதொரு மாற்றங்கள் இருந்தாலும் கூட இங்கே சகோதர சம்பந்தப்பட்ட உறவு சம்பந்தப்பட்ட ஒரு சில கருத்து வேறுபாடுகள் வந்து போகின்றது அளவுக்கு இருக்கும். அதே சமயத்தில் நல்லதொரு மாற்றங்கள் கிடைக்கின்றது என்றாலும் கூட புதன் புதனும் செவ்வாயும் இணைவது இரண்டாம் இடத்திலே அவ்வளவு ஒரு யோக பலன் இல்லை என்று சொல்லக்கூடிய இந்த செவ்வாய் பகவான் என்று சொல்லக்கூடியவர் மூணு எட்டு கூடையவர் இரண்டாம் இடத்திலே இருக்கின்ற பொழுது புதன் பகவானும் ராசி அதிபதியும் இருக்கின்ற பொழுது உங்களுடைய உறவினர் நண்பர்கள் கூட்டாளி என்று சொல்லக்கூடியவர்கள் கொஞ்சம் கவனத்தை பின்பற்ற வேண்டிய ஒரு மாதம் என்றால் இந்த மாதமாக இருக்கின்றது. அதே சமயத்தில் இங்கே ரெண்டு கூடையவரும் ராசியிலிருந்து நீச்சமாக நீச்சபங்க ராஜயோகத்திலே இருந்தாலும் கூட தன வாக்கு குடும்பஸ்தானம் குடுக்கல் வாங்கல் சம்பந்தப்பட்ட இந்த இடங்களிலே கன்னிராசிக்கார நேர்கள் கொஞ்சம் கவனத்தை பின்பற்ற வேண்டிய ஒரு மாதமாக இருக்கின்றது. அதே சமயத்தில் உங்களுக்கு ஆரம்பத்தில் ஒரு சில தடை தாமதங்கள் குடுக்கல் வாங்கல் பொருளாதார சம்பந்தப்பட்ட இடங்களிலே கொஞ்சம் வாக்குவாதங்கள் வந்து போகின்ற ஒரு அமைப்பு இருக்கின்றது. இரத்தம் சம்பந்தப்பட்ட உறவினர்கள் நண்பர்கள் சகோதர சம்பந்தப்பட்ட இடங்களிலே குடுக்கல் வாங்கல்களிலே கொஞ்சம் கவனித்து செல்ல வேண்டிய ஒரு மாதமாக இருக்கின்றது. அதே சமயத்தில் தன வாக்கு குடும்ப ஸ்தானாதிபதியும் உங்களுடைய இரண்டாம் இடத்துக்கு ராசியாக இருக்கின்ற காரணத்தினாலே இங்கு யாராக இருந்தாலும் பெண் சம்பந்தப்பட்ட உறவினர்களிடம் குடுக்கல் வாங்கல்களிலே கவனித்து செல்ல வேண்டிய மாதம் என்றால் இந்த அக்டோபர் மாதமாக இருக்கின்றது. காரணம் இங்கே நீச்சபங்க ராஜயோகத்திலே இருக்கின்றது என்றாலும் கூட ஒரு சில கருத்து வேறுபாடுகள் குடுக்கல் வாங்கலிலே வந்து போகின்ற ஒரு அமைப்பு இருக்கின்றது. மற்றபடி மூன்றாம் இடத்தை குரு பகவான் பார்க்கின்றது பதினோராவது இடத்திலே. பதினோராவது இடத்திலே நாலு ஏழு கூடியவர் லாபசானத்திலே மாறுகின்ற பொழுது மூத்த சகோதரிகளால் ஒரு யோக பலன்களை கொடுக்க போகின்றது. பூர்வீகம் சம்பந்தப்பட்ட குழந்தைகளால் யோக நிலைகளை அடையப் போகின்றீர்கள். தெய்வங்களின் அருட்கடாட்சம் தெய்வங்களின் குலதெய்வங்கள் தெரியாதவர்களுக்கு கூட இந்த மாதங்களிலே கிடைக்கப் பெறுகின்றது. ஆனாலும் கூட குடுக்கல் வாங்கல் என்று சொல்லக்கூடிய ஒரு விரையாதிபதி இரண்டாம் இடத்திலே இருக்கின்றதும் அந்த மூணு எட்டு குடையவர் என்று சொல்லக்கூடியவரும் இரண்டாம் இடத்திலே இருக்கின்ற போது குடுக்கல் வாங்கல் பணம் சம்பந்தப்பட்ட குடும்ப ஸ்தானங்கள் என்று சொல்லக்கூடிய ஒரு சில கரைச்சல்கள் பூர்வீகம் சம்பந்தப்பட்ட மண்மனை சம்பந்தப்பட்ட ஒரு சில கரைச்சல்கள் வந்து போகின்ற ஒரு அமைப்பு. ஆனாலும் ஐந்தாம் இடத்ததிபதி கேந்திர ஸ்தானங்களிலே ஆறு குடையவர் பலம் பெற்று இருக்கின்ற காரணத்தினாலே ஒரு சில தடை தாமதங்கள் இருந்தாலும் குருவின் அனுக்கிரகம் என்பது உங்களுடைய ஐந்தாம் இடத்திலே விழுகின்றது மட்டுமல்ல, ஏழாம் இடத்திலேயும் விழுகின்றது. ஏழாம் இடத்திலே இரு கிரகங்கள் குரு சுக்கிரனுடைய தொடர்பு உங்களுடைய பஞ்சமாதிபதியும் சேருகின்ற பொழுது கண்டிப்பாக உங்களுடைய தெய்வங்களின் அருட்கடாட்சம் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதம். குழந்தைகளால் மேன்மைகளையும் வெற்றிகளையும் கிடைக்கின்ற ஒரு மாதம். குழந்தைகள் வெளிநாடு சென்று படிக்கக்கூடிய ஒரு அற்புத யோக பலன், கடல் கடந்து செல்லக்கூடிய ஒரு அற்புத யோகங்களையும் இந்த மாதங்களிலே கோச்சார ராசி பலன் என்பது தனவாக்கு குடும்ப சாணம் என்பது கொஞ்சம் பார்த்து செல்ல வேண்டியது. ஒரு யாருவாக இருந்தாலும் பேசும் பொழுது கொஞ்சம் பார்த்து பேசக்கூடிய ஒரு அமைப்பு, பெரிய மனிதர்களாக இருந்தாலும் கொஞ்சம் கவனித்து செல்லக்கூடிய ஒரு அமைப்பு இந்த மாதங்களிலே கன்னிராசிக்கார நெறிகளுக்கு இருக்கின்றது. இந்த எட்டு கூடையவர் செவ்வாய் பகவானும் புதன் பகவான் சேருகின்ற பொழுது ராசி அதிபதியே கன்னிராசி அதிபதி என்று சொல்லக்கூடியவர் பத்து கூடையவரும் இங்கே ரா இரண்டாம் இடத்திலே நீ ஒன்றுக்கொன்று பரிவர்த்தனை என்பது பலமாக இருந்தாலும் ஒரு சிறு தடை தாமதங்கள் வந்து போகின்றது. எதிலே வந்து போகின்றது என்றால் உங்களுடைய வாயிலே வருகின்ற வார்த்தைகளிலே ஒரு சில தடை தாமதங்கள், தேவையில்லாத வழக்குகள், வம்புகள் வந்து போகின்ற ஒரு அமைப்பு இந்த மாதங்களிலே இருக்கின்ற காரணத்தினாலே கொஞ்சம் கவனித்து செல்ல வேண்டிய ஒரு மாதம் கன்னிராசிக்கார நேர்களுக்கு இருக்கின்றது. கொடுக்கல் வாங்கல்களிலே நல்லதொரு மாற்றங்கள் இருந்தாலும் கூட அதிலே ஒரு சில கொடுத்துட்டு மறுதட கொடுக்கவில்லை என்று சொல்லக்கூடிய ஒரு சில வாக்குவாதங்கள் வந்து போகின்ற ஒரு அமைப்பு இருக்கின்ற காரணத்தினாலே வாயிலே வருகின்ற பொழுது பேசுகின்ற பொழுதும் கொஞ்சம் கவனித்து செல்ல வேண்டிய ஒரு மாதம் இந்த மாதங்களாக இருக்கின்றது. செவ்வாயும் புதனும் சேருகின்ற ஒரு மாதம் என்பது தனவாக்கு குடும்பஸ்தானத்திலே கவனத்தை பின்பற்ற வேண்டிய ஒரு மாதம் சொல்கின்ற ஒரு வகையிலே இருக்கின்ற காரணத்தினாலே இந்த இரண்டு குடையவர் இரண்டாம் இடத்துக்கு பன்னிரெண்டிலே உங்கள் ராசி என்பது இருக்கின்ற காரணத்தினாலே வாக்குகளே தேவையில்லாத வார்த்தைகளை பேசி தேவையில்லாத வீண்பலிகளை சுமத்தக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கின்ற காரணத்தினாலே கொஞ்சம் கவனித்து செல்ல வேண்டிய ஒரு அமைப்பு. எதையும் சாதிக்கக்கூடிய ஒரு அற்புதம் உங்களுக்கு பரிவர்த்தனை உங்கள் இருக்கும் என்றாலும் கூட ஒரு சிறு மனக்கசப்புகள் வந்து போகின்ற ஒரு அமைப்பு கன்னிராசிக்கார நேர்களுக்கு இந்த மாதங்களிலே தென்படுகின்றது. ஆக விரைய செலவுகள் செய்யாதவர்கள் செய்யக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கின்றது. பன்னிரெண்டாம் இடத்ததிபதி இரண்டாம் இடத்துக்கு பதினொன்று குடையவர் என்று சொல்லக்கூடியவர் நீச்சமாக இருக்கின்ற காரணத்தினாலே விரைய செலவுகள் வெளிநாடு வெளியூர் தடை தாமதங்களிலே இருந்தவர்கள் இந்த மாதங்களிலே கடல் கடந்து செல்லக்கூடிய ஒரு அற்புத யோகத்தை உங்களுக்கு கொடுக்கின்ற ஒரு மாதங்கள் இருக்கின்றது. சரராசியிலே இங்கே சூரிய பகவான் இருக்கின்றது மட்டுமல்ல, புதன் பகவான் ராசி அதிகமே அங்கே இருக்கின்ற காரணத்தினாலே பொருளாதார சம்பந்தப்பட்ட இதுவரையும் கிடைக்காத ஒரு சில கொடுக்கல் வாங்கல் கூட கிடைக்கக்கூடியது. ஆனால் கொடுக்கும் பொழுது கவனித்து கொடுக்க வேண்டிய ஒரு மாதம் இந்த மாதங்கள் இருக்கின்றது. வாக்கிலே வர்ற வா வா உங்களுடைய வாயிலே இருந்து வருகின்ற வார்த்தைகள் நிதானித்து பேச வேண்டிய ஒரு மாதம் இந்த மாதங்களாக இருக்கின்றது. கல்யாண வைபவங்கள் இதுவரையில் நடத்தாதவர்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு மாதம். ஏழாம் இடத்திலே குரு சுக்கிரன் தொடர்பு மட்டுமல்ல, பஞ்சமாதிபதி தொடர்பு, ஆறு குடையவர் பணம் கிடைக்காதவங்களுக்கு பணம் கிடைக்கப்பெறுகின்றது. ஒரு அற்புத யோகங்கள் வரன்கள் தேடி வரக்கூடிய ஒரு அற்புதம் இந்த மாதங்களிலே கிடைக்கின்றது. கன்னி ராசி லக்கணத்தில் பிறந்தவர்கள் இதனால் வரை கல்யாண வைபவங்களிலே தடை தாமதங்களிலே இருந்து கொண்டிருந்தவர்களுக்கு குருவின் அனுக்கிரகம், சுக்கிர பகவானுடைய அனுக்கிரகம் ஏழாம் இடத்திலே விழுகின்றது. இந்த குருவின் பார்வை என்பது மூன்றாம் இடத்திலே விழுகின்றது. ஆசை அபிலாசை என்று சொல்லக்கூடிய மூத்த சகோதரிகளை பற்றி குறிக்கக்கூடிய ஸ்தானத்திலே மூன்றாம் இடம், மூன்றாம் இடத்ததிபதி மூன்றாம் இடத்துக்கு பன்னிரெண்டிலே மறைந்து தனவாக்கு குடும்ப ஸ்தானத்திலே தேவையில்லாத விரைய செலவுகள் சகோதரிகளால் சகோதரர்களால் செய்து கொண்டிருந்தாலும் அதை கொஞ்சம் கவனித்து செல்ல வேண்டிய ஒரு மாதம் இந்த மாதங்களாக இருக்கின்றது. ஆனாலும் இதிலேயும் முயற்சிகளிலே எடுத்த வேகத்தில் இங்கே ஆன்மீக கிரகம் என்று சொல்லக்கூடிய குருவின் அனுகிரகம் உங்களுடைய மூன்றாம் இடத்திலே விழுகின்ற காரணத்தினாலே எதையும் எடுத்த வேகத்திலும் நிறைந்ததும் தடை தாமதம் இல்லாமல் செய்யக்கூடிய ஒரு அற்புத யோக பலன் உங்களுக்கு கிடைக்கப்பெறுகின்றது. உங்களுடைய ஆறாம் இடத்திலே ராகு பகவான் இருக்கின்ற பொழுது வேலையிலே கடன், நோய், வம்பு வழக்குகளிலே ஒரு உயர்வுகளையும் வெற்றிகளையும் கொடுக்க போகின்ற ஒரு மாதம். கன்னி என்பது கன்னி பெண்களை பற்றி குறிக்கக்கூடிய ஒரு ராசி. இது ஆறாம் இடத்திலே காலபுருஷ தத்துவத்தில் விளக்கேந்திய பெண்ணை பற்றி சொல்லக்கூடிய அற்புதமான உபய ராசியிலே பிறந்த புத்திகாரகனுடைய ஆட்சி உச்சம் மூலத்திரிகுணம் அடையக்கூடிய ஒரே கிரகம் என்றால் அது புதன் பகவான். இந்த இந்த புதன் பகவான் இந்த மாதத்தில் மூன்றாம் தேதியிலிருந்து அவர் இரண்டாம் இடத்திலே தனவாக்கு குடும்பஸ்தானத்திலே இரண்டாம் இடத்ததிபதி ராசியிலே நீச்சமாகின்ற ஒரு அற்புதம் இங்கே கிடைக்கப்பெறுகின்றது. அற்புதத்திலே குடுக்கல் வாங்கல்களிலே கவனத்தை பின்பற்ற வேண்டிய, வாக்குஸ்தானங்கள் பின்பற்ற வேண்டிய ஒரு அமைப்பு. எதிலேயுமே ஐஸ்வர்யங்களையும் யோகங்களையும் வாரி வழங்கக்கூடியது ஏழாம் இடத்திலே சமசப்தம பார்வையிலே உங்களுக்கு லாபசானத்திலிருந்து குருவின் அனுகிரகம் வீடு வாசல் சொத்து சுகம் கணவன் மனைவிகளை குறிக்கக்கூடிய யோகத்தை கொடுக்கக்கூடிய குரு பகவான் லாபசானத்திலே உச்சம் பெறுகின்ற ஒரு அற்புதம். பூர்வ புண்ணியசானம் புத்திரசானத்தை குரு பகவானுடைய அனுகிரகம் கிடைக்கப் பெறுகின்றது மட்டுமல்ல, உச்சம் பெற்று நாலு குடையவர் ஏழு குடையவர் ஏழாம் இடத்தை பார்க்கின்றார். அப்ப வரன் கிடைக்காதவர்கள் வரன் கிடைக்கப் பெறுகின்றது. கூட்டு தொழில்களிலே நல்லதொரு முதலீடுகளை யோகத்தையும் ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட பேச்சுவார்த்தைகளை வெற்றிகளையும் குலதெய்வங்களின் அருள்களும் குழந்தைகளால் வெற்றி மேன்மையும் கொடுக்கப் போகின்ற ஒரு மாதம் என்பது இந்த மாதம் என்பது கன்னி ராசிக்கு அற்புத யோகத்தை நவக்கிரக நாயர்கள் வாரி வழங்கப் போகின்ற ஒரு மாதமாக பிறக்கப் போகின்றது. நேயர்களே நன்றி, வணக்கம்.
என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஷேர் செய்யுமாறு, லைக் செய்யுமாறு மிகவும் அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.